உணக்க நான் வெங்கடேஷ் பெண்கோட் சேல்ஸ் என்ப யூடியூப் சேனல் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வெங்கடனே பெண்கோட் சேல்ஸ் பை யூடியூப் சேனல் அன்புகளாம் இப்போ எங்கே இருக்கிறோன்னு சொன்னால் குடூர் சந்தையில் இருக்கிறோம் இந்த குடூர் சந்தை ஆந்திரப்பிரதேஷ் திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது இந்த குடூர் சந்தையில் நெல்லூர் துடுப்பி செம்மறியாடுகள் அதிகமாக வரும் ஆந்திர வெள்ளாடுகளும் இங்கே வரும் வெள்ளாடுகள் வந்தாலும் கூட நெல்லு துடுப்பி ஆடுகள் அதிகமாக வரும் ஆடுகளில் தாயாடுகள் வரும் விதைக்கிடாக்கள் வரும் வளப்பு குட்டிகள் வரும் இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னு சொன்னால் தாயாடுகள் இருக்கக்கூடிய ஏரியாவில் தான் இருக்கிறோம் ரெண்டு தாயாடுகளை ஒருத்தர் எடுத்திருக்காரு ரெண்டுமே செனையாடுங்க எவ்வளோ கேட்குறாங்கன்றதை நம்ம பார்க்கலாம் நாலு பல்ல இருக்குன்றார் அவர் அவர் இல்லை ஆறு பல்லு அப்படின்றார் இருபத்தி மூணாயிரூவாய்க்கு கேட்குறாங்க அவ்வளோ ஹைட் இல்லை இருபத்தி ஒம்பதாயிரூவா சொல்கிறாரு

முப்பட்டு இரவு எது மொத்தம் உண்டு மொத்தம் என்னூர்னா குரலி மனித சைதாபுரம் மனூர் நான் லோக போத்து அதேனா இல்லை நெல்லூர் ஏரியா செம்மறி ஆடுகள் தான் இது ஜோடி வந்து இப்போது சொல்லி இருபத்தி எட்டு வந்தால் கொடுத்துருவேன் அப்படின்றாரு அன்னி சூட்டு குரல் தண்ணி கூட என்ன தின்லாம் செனியாடுகள் நிறைய இருக்குதுல இதில் அப்படின்றாரு இது பார்த்தீங்கன்னா குட்டி போட்டதும் சிலது இருக்குது ஆறு பல்லு எட்டு பல்லு நாலு பல்லு அந்த மாதிரி இருக்குது பல்லு போனது எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னார் இது ஜோடி வந்து இருபத்தி ரூபா சொல்லி இருபத்தி ஆறு ஐநூறு இருபத்தி ஏழு ஐநூறு சொல்லி இருபத்தி ஆறு ஐநூறு வந்தால் கொடுத்துருவோம் சொல்கிறாரு இந்த பேட்ச் பார்த்திங்கன்னா முப்பது இருக்குது எல்லாம் செனையாடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு இதுவும் வந்து நம்ம நெல்லூர் கூடூர் இந்த ஏரியா ஆடுகள் தான் இங்கே ஒரு பேட்ச் இருக்குது இதுவும் வந்து நம்ம நெல்லூர் ஏரியா ஆடுகள் தான் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம் கேட்டுருக்காங்க இதில் மேக்ஸிமம் குட்டியோட இருக்கு ஜோடி வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா இருக்கிறாரு மொத்தம்னா முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா சொல்கிறாரு இருபது மட்டும் எனக்கு பிடிச்சதை நான் எடுத்துக்கிறேன் குட்டியோட அப்படின்றாரு முப்பத்தி ஆறாயிரம் ரூபா சொல்கிறாரு இருபது ஆடுகளில் வந்து முப்பதாயிரம் ரூபாய்க்கு கேட்குறாங்க அவங்க பர்த்திக்குன்னு சொன்னால் முப்பது ஆறு முப்பதாயூவா அறுபது குரல் அைத்து சேத்தா முப்பை ரெண்டு வேல் செனார் இருபது அத்தே முப்பது ஆறு வேல் சென்னார் முப்பதாயிரூபாய் கேட்டு விட்டார் அவரு இப்போ அங்கே இருந்துட்டு இன்னொரு பேட்சுக்காக வந்து பேசினுகிறாங்க இந்த இந்த பேச்சு

చెప్పు ఇవ మనం అంతా ఒప్పు కులం ఒక్క మాట అందుకే రోడ్డు నువ్వు న్యాయంగా చెప్పు నేను అడుగుతాగా முப்பத்தஞ்சு சொல்லி முப்பத்தி நாலு சொல்றாரு அவரு கூட இருக்க முப்பத்தி நாலு சொல்லி இருக்கிற

ಯೋಯಿಂಟೆ ನಾನು ಮನೆಗೆ ಹೋಗ್ತಾ ಇದ್ದೀನಿ. ಬದುವಾರ ಯಾರು ಕೇಳ್ತุก್ರಾರೆ. ನೀನು ಆಂಗನ ಹೋಗ್ತೀಯಾ? ನಾನು ಮುಂದೆ ಹೇಳ್ತೀನಿ. ಸಾಗಮಲ ಅಂತ. ಅಯ್ಯ ನೀವು ನಾಷ್ಟಕ್ಕೆ ಬಲವಂತ ಮೇಂ ಜೋರಿನಾ. ಕುಲ ಮಾಟೋಲ್ಲ. ಮಲ್ಲಾ ಕಾದಿ ಹೋಗ್ಲಾ ತಿಳಿಯಾ ಸಿಂಗಾ. ನಾನು ಹಾರಿ. ಗುಡ್ ಮೂಡ್ ಅಕ್ಷರ ಕಡ್ತಾನಲ್ಲ. முப்பத்தி ஓராயிரம் வேணா எடுத்துக்கிறேன் கடன் எடுத்துக்கிறேன் அப்படின்றாரு ஒரு வழக்கமாக எடுக்கிற ஒரு அதனால அவங்க அவ்வளோலாம் கொடுக்க முடியாது முப்பத்தி மூணாயிரம் வேணா எடுத்துங்க பாதி கட்டுங்க பாதி எடுத்துங்கன்றாரு என்னடைய மொத்தம் என்னந்து என்பது கட்டமைந்த எந்த கத்துனா இருக்கு முப்பட்டுக்கோரில் தண்டி கூடாது இண்ட்லோரில் மனுஷன் மாட்டாடு மொத்தம் எண்பது இருக்குதுன்றாரு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா சொல்றாரு முப்பத்தி ரெண்டாயிரம் முப்பதாயிரத்துக்கு மேலே தான் அப்படின்ற மாதிரி சொல்றாப்புல முப்பதாயிரத்துக்கு மேலே பேசுங்க அப்படின்றாரு இதில் வந்து சனி ஆடுகள் நிறைய இருக்கு குட்டி போட்ட ஆடுகளும் இருக்கு மொத்தம் இதே பத்தொம்பது கட்ட முந்தே முப்பத்தி எட்டாயிரரூவா சொல்கிறாரு ஒரு ஐநூறாயிரம் ரூபா குறைச்சி வேணா கொடுக்குறேன் டபுளா ஆனால் ஹைட்டு வெயிட்டு நல்லா லென்த் இருக்கு ஏரியா இது உங்கல் சைடு ஏன் மண சைடு ஏன்னா ஐயா நெல் மண ஏரியாட்டி பைட் வந்து சூட்டுக்கு ஒரு அஞ்சு வந்து செனையாக இருக்கு ஒரு பத்து நாளில் குட்டி போடுற மாதிரி இருக்கு மீதி எல்லாம் குட்டியோடு இருக்குன்றாரு எண்ணி பள்ளி மிந்து வந்தேண்ணா ஐயா எண்ணி பல்லு மிந்து வந்தேன்ட்டா ஆறு பல்லு அந்த மாதிரி இருக்கும் அப்படின்றாரு ஆடுங்க பொறுத்த வரைக்கும் நல்ல நீட்டு போக்கு இருக்கு ஹைட் இருக்கு இன்னும் பேசும்போது இன்னும் கொஞ்சம் குறையத்துக்கு வாய்ப்பு இருக்கு వీడియో వీడియోలో పట్టాడు ఎన్ని ఉన్నాయి మొత్తం ఇక డెబ్బై జీవాలు ఉన్నాయి కట్టము అయితే ఎంత ఇస్తారు చెప్పు పంతొమ్మిది పిల్లలు ఉన్నాయి మీద కర్ర ఎత్తుకు వచ్చింది కొట్టేమారే నువ్వు బాగుండవా సరే ఇక అయితే ఎంత చెప్తున్నారా ఇది ఉంది నెల్లూరు ఏరియా సైడ్ దా అండి అయిపోయినాయ్యా ఎంత చెప్పండి అన్న కట్ట ముందు అయితే ఇరవై తొమ్మిది ఇచ్చే భారా ఎంత వస్తేస్తారా పిల్లలు పిల్లలతో

నా చిన్న చిన బాగుండవా ఇవ్వ మంచి ఫోన్ చేసేది లేదు వీడియో వీడియో పెట్టేది లేదు అది ఏం చెప్తున్నారు అయ్యా వీడే పెట్టేదని కడుతున్నారు కానీ చెప్పు కన్న ముందైతే ఎంత చెప్తున్నారా ఇచ్చే కరెక్ట్గా చెప్పు ఏముండదే వీడు చెప్తేదే నలుగురు వస్తారా యాభై పిల్లలు నూట నూట పది గొర్రెలు యాభై పిల్లలా మీదంతా సూల్ మీద ఉండవు ఎంతో ఫైనల్గా ఎంత వస్తే ఇస్తున్నారా ఇరవై ఎనిమిది చెప్తున్నారు ఫైనల్గా ఎంత వస్తే ఇస్తు இச்சே பேரவேண்ணா லாஸ்ட்டுக்கு ஏன் அந்த யோசனை இச்சே பேரவைய அதே செப்பினாவோ ஃபைனலுக்கு எந்த இஸ்து மாட்டாடு ஆயிரம் ரெண்டாயிரம் முன்ன பின்னா கொடுக்கலாம் இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு நூற்றி பத்து உருப்படி இருக்குது மொத்தம் அதில் ஐம்பது குட்டியோடு இருக்குது மீதியெல்லாம் செனன்றாரு ஆனால் எல்லாமே செனியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை ஆனால் கொஞ்சம் முன்னே பார்த்ததை விட கொஞ்சம் கம்மியாக இருக்குது ఎన్ని ఉన్నాయి నా మొత్తం ఇయ్య ముప్పై ఏడు కట్టముందైతే ఏం పేరని చెప్పిన్నారా ముప్పై ఆరు చెప్తున్నారా ఎన్ని ఉన్నాయి పిల్లలతో పిల్లలు ఎన్ని ఉన్నాయి ఓ అన్నిటికీ పిల్లలున్నాయి ముప్పై ఆరు చెప్తున్నారు ఇచ్చే పేర ఫైనల్కి వస్తే ఎవరు తదిలేసుకున్నాడు ఈయన దిక్కడా

முப்பத்தி ரூபா சொல்லியிருக்கிறப்போல முன்ன பின்னே வந்தால் பேசிக்கலாம் ஆனால் முப்பத்தி ஏழுக்கும் குட்டி இருக்குது குட்டியோடு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறப்போல ஒரு மீடியம் சைஸில் இருக்குது எல்லாமே ரொம்ப பெருசுன்னு சொல்ல முடியாது ரொம்ப சின்னதுன்னு சொல்ல முடியாது மீடியம் சைஸில் இருக்குது இந்த விலை சொன்னாலும் அந்த விலைக்கு வந்து வாங்க மாட்டாங்க ரேட்டு குறைப்பாங்க எல்லாமே குட்டியோடு இருக்கிறதுனால அந்த ரேட்டு சொல்கிறாங்க அந்த இடத்துல ஏதோ பார்த்துட்டு இருக்கிறாங்க ஏதாவது எல்லாம் கேட்குறாங்களா பார்க்கலாம் இந்த ஒரு ஆடு மட்டும் கேட்குறாங்கன்னு நினைக்கிறேன் பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாரு சனியாடு ஹலோ இப்ப நான் எடுக்கறானா அழுனா உள்ளே போ மாடல நம்ம ஒரு நாள் அட்டையில பிடிங்க டபுள் ஆடி ஆமா டவுட் வந்து பாலா நீ ఏదో ఒకటి అడగండి బయట పెడితే కదా మీరు ఆ నేను చెప్పేసినాడా సూట్ కొర్రెలే శని అరుగు இது பதிமூணாயிரத்துக்கு கம்மி தரமாட்டோம் பதிமூணாயிரத்துக்கு மேலே வேணால் பேசுங்க அப்படின்றாரு அவங்க இன்னும் கேட்கல இந்த குட்டி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கேட்டார் அவர் மூணாயிரத்தி ஐநூறு தர முடியாது அப்படின்றார் அவர் பத்து பாடு பதிமூணாயிரம் ரூபாய் வரைக்கும் கேட்டாங்க மீடியமா இருக்குது சென்னையா இருக்குதுனால அந்த அளவுக்கு பலத்துல தெரியுது அது பதிமூணாயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சிருச்சு அது கட்டு மந்த எந்த செப்புண்டாருண்ணா கட்டு மந்த எந்த செப்புண்டாருண்ணா கட்டுமந்தாயத்து எந்த செப்புண்டாரா எந்த செப்புண்டாருண்ணா ஏடுண்ணாரா இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுவா சொல்கிறாரு சென்னையாடுங்க ஏதாவது பேசுனா இன்னும் குறையத்துக்கு வாய்ப்பு இருக்கு என்ன மொத்தம் ఎన్నైనా మొత్తం పిల్లలు ఏం చెప్తున్నారు రేటు ఎన్నుడా ఎన్నోనా మొత్తం నలభై ఏడు గొర్రెలు అన్ని పిల్లలతో కూడా ఏం చెప్తున్నారు ఇది ఇచ్చే రేట్ ఏమి ముప్పై నాలుగు వేలు చెప్తున్నారు ఇచ్చే రేటు ఫైనల్గా ఎంత వస్తే ఇస్తారా వీడియో అంతా కరెక్ట్గా వీడియోలో కరెక్ట్గా చెప్తేనే రేపు చూసి రేట్లు పర్వాలేదని వస్తారు వీడికి మేము తమిళనాడుకి ఎంత పోతుంది ఈ అన్నీ నువ్వు జాస్తి చమైన అనుకో కరెక్ట్గా ఇచ్చే రేటు వీడియోలో పెట్టినావంటేనే నాలుగు చూసే లాంగ్ నుంచి వచ్చేవాళ్ళు వస్తారు ఇచ్చే రేట్ ఏమి ఇది ఫైనల్గా ఎంత వస్తే ఇస్తారు కట్టమంది అయితే முப்பத்தி நாலாயிரம் ரூபா சொல்கிறாரு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா வந்தால் நாற்பத்தி நலபாய் ஆறா நாற்பத்தி ஏழு ஆடு இருக்கு நாற்பத்தி ஏழு குட்டி இருக்குன்றாரு என்ன பள்ளி மீந்திருந்தா என்ன பல் பல் எண்ணி பள்ளி மீந்த நாலு பல் ஆறு பல் அந்த மாதிரி இருக்குது வந்துட்டே இருக்கு டைம் ஆறுக்கு மேல் ஆயிடுச்சு நான் இனிமேல் வந்துகிட்டே இருக்குது இதில் பார்த்தீங்கன்னா இதில் கூட குட்டியோட இருக்கிறது தான் நிறைய இருக்குது அப்படின்னா

இது செனையாடு துள்ளுடுது பால் இருக்கா கோடி ஆஹ் இருக்கு இருக்கு லோக அண்ட பே உண்டு வாழ் அடிக்கடத்தான்

எ கூட செங்கல்பட்டுலேருந்து ஒரு நண்பர் வந்திருந்தார் ஒரு பத்து தாயாடு எடுக்கணும்னு சொல்லி கேட்டப்பல அதுக்காக பேசணும் மொத்தம் பத்து எடுத்தாங்க பல்லு பார்த்து எடுத்தாங்க ஆறு பல்லு நாலு பல்லு பல்லு போடதா இருந்தாலும் பரவாயில்ல பல்லு தேங்கிருக்க கூடாது அந்த மாதிரி பார்த்து எடுத்தாங்க ஜோடி வந்து அவங்க முப்பத்தி ரெண்டு சொன்னாங்க இவங்க இருபத்தி ஏழு கேட்டாங்க அப்புறமா இருபத்தி அஞ்சு கேட்டாங்க அதுக்கப்புறம் கடைசியாக பார்த்திங்கன்னா முப்பதாயிரரூபா வரைக்கும் கேட்டேன் அதை அதுக்கப்புறம் இன்னொரு ரவுண்டு வந்தோம் முப்பது வரைக்கும் கூட கேட்டோம் அவங்க கொடுக்கல ஃபர்ஸ்ட்டில் கொடுக்குற மாதிரி இருந்தாங்க அப்புறம் இடையில் வியாபாரம் வந்ததுனால அவங்க கொடுக்கல ஜோடி முப்பது அன்னி பிள்ளைல ஆ மொத்தம் மொத்தம் பத்தொம்பது பொருளோ பதினைந்து பிள்ளலோ நாலு சூட்டு பொருளா மொத்தம் பத்தொம்பது ஆடு அதில் பதினைஞ்சி குட்டியோடு இருக்குது நாலு சென ஆடு ஜோடி முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சுருக்கு கொஞ்சம் ஹைட்டு இருக்குது லென்த் இருக்குது குட்டிங்க சாரி ஆடுங்க யாவூர் நம்ம வந்து ஆ ஏ டிஸ்ட் ஏ ஜில்லா அது நெல்லூர் ஜில்லா ஓ ஜில்ல பொங்கல் போய் ரூட்டா ఒంగోలు రూటా నాయుడుపేట ఈ పక్క నాయుడుపేట నుంచి ఇట్టబోతుంది ఓజిలా సరేనా సార్ ఏవర్నా ముందే మన పేరు పేరు వారం వారం గొర్రెలు తెస్తానే ఉంటారు సంతగా ఇప్పుడు ఎన్నుడైనా మొత్తం కట్టముందైతే ఏం అని చెప్తారా ఇరవై తొమ్మిది ఇప్పుడు మనం పది పది అడిగి ఉన్నాం పది తల్లి పిల్లలతో కూడా ఆడతాం ఏదైనా నచ్చలేదంటే సూటి గొర్రెలు వేసుకుంటారు పది పది గొర్రెలు మాత్రం ఇట్ల నుంచి ఏర్పి చెత్తుకుంటే పోయి రెండున్నర ఉన్నారా ఇక అన్ని ఎన్ని పళ్ళు మీద ఉన్నాయన్న ఇక రెండు పళ్ళు నాలుగు పళ్ళుతో ఉన్నాయి రెండు ఇతలు నా మూడు ఇతలే దానికి పైన నిండా వయసు అయినట్టు అంత ఏమో లేవు పళ్ళు ఉండేటివి లేవు సరే మంచి గొర్రెలు ఇస్తారు ఎప్పుడు మీరు మీరు మీకు ఇప్పుడు గొర్రెలు కావాలంటే మీరు ఫోన్ చేస్తే నేర్లో వచ్చి కూడా ఎత్తుకోవచ్చా మీ నెంబర్ చెప్తారా చెప్పండి డబుల్ నైన్ జీరో ఎయిట్ టూ ఫోర్ టూ త్రీ టూ త్రీ సెవెన్ త్రీ ఏ ఊరు అల్లూరు అల్లూరు సరేనా అటు అటు ఉంటే వారు అడిగితే కూడా మీకు ఫోన్ చేస్తాను మీ నెంబర్ కూడా నేను వీడియోలో పెడతాను కే இது மொத்தம் வந்து நாற்பத்தி அஞ்சு இருக்கான் இதில் வந்து முப்பத்தி அஞ்சு கேட்குறாங்க குட்டி முப்பது குழு செனையாக இருக்கிறது ஒரு அஞ்சு எடுத்துக்கிறாங்க முப்பத்தி எட்டாயிரரூவா சொல்கிறாங்க அதில் நம்ம என்ன கேட்குறது சொல்லலாம் மொத்தமாக முப்பது ஜோடி முப்பதாயிரம் ரூபா வரைக்கும் கேட்குறாங்க இதில் பத்து குட்டி இருக்குது பத்து செனையாடன்னு சொல்கிறாங்க